வணக்கம் நண்பர்களே, உங்கள் village Arts cooking சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி சமையல் வந்து நம்ம ஆற்றுல பிடிச்ச கெண்டைப்பொடி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி வைக்கணுன்ட்டு நான் சொல்லிடுறேன். ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பல் வெள்ளைப்பூடும் உரித்து நான் கிளியர் பண்ணி வச்சுருக்கு. ஒரு பத்து பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கு. இதுக்கு தாளிப்பு சாமான் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் பூ வச்சுருக்கு. இந்த இருக்குது கெண்டைப்பொடி ஆற்றுல பிடிச்சது. இந்த கெண்டைப்பொடி நல்லா கிளியர் பண்ணி வச்சுருக்கு. வீட்டு மசாலா தூளுங்க அது, மஞ்சத்தூள், ஒரு நெல்லிக்காய், அதாவது ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளிய மிளகா எடுத்து பழைய புளியை எடுத்து ஊற வச்சுருக்கேன். நம்ம அதை தான் சேர்க்க போகிறோம். அது எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துருவோம். அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சு எண்ணெயும் கொடுத்தாச்சு. இது வந்து நம்ம கிராமத்தில் சமைக்கிறோம், அதை மெத்தேடில் நம்ம அந்த கெண்டைப்பொடி மீன் குழம்பு வைக்கிறோம். ரொம்ப சிம்பிளாக வைக்கிறோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு அப்புறம் மசாலா சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சீரகம் சோம்பு சேர்த்துக்கிறோம். அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்தாச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பழம் சேர்த்துக்கிறோம். நம்ம village Arts cooking channel பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்க கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி வதங்கிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிளகா பொடி, அதாவது வீட்டு மசாலா பொடி நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கணும். இப்போ நம்ம புளியம்பழம் நீர் சேர்த்துக்கிறோம், தேவைப்பட்ட அளவு. கரெக்டாக நம்ம சேர்த்தாச்சு, தண்ணீர் சேர்த்தாச்சு. நம்ம வந்து அதாவது ஒரு நல்ல ஒரு கெட்டியான பதத்துல தான் குழம்பு சேர்க்குறோம். இந்த மாதிரி சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்து இதில் கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு கொதி இல்லை நாலு கொதி கொதிக்க விட்டதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மீனை இப்போ சேர்க்கணும். இப்போ கல்லுப்பு போட்டுருவோம். உப்பு காரம் எல்லாம் கிளியராக இருக்குது. நம்ம நீ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு மூணு கொதி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் சேர்த்து சேர்த்த உடனே அங்கிட்டு ஒரு கொதி கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த குழம்பே இறக்கி வைக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு ஊற்றிலாம். இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். இனி நம்ம ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம மீனை சேர்த்துக்குருவோம். எப்படி பற்றியில் குழம்பு இந்த கண்டிஷனில் இருக்கணுங்க, முக்கியம்.
இனி நம்ம மீனை சேர்த்துருவோங்க. கரெக்டாக இருக்குங்க குழம்பு. மீன் சேர்த்தாச்சு. இன்னைக்கு கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டு மூடி வச்சிடணும். ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இறக்க வேண்டியதான். எப்படின்னு பார்த்தீங்களா குழம்பு? நம்ம ஆற்றுல பிடிச்ச கெண்டைப்பொடி குழம்புங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மெத்தடில் இருந்துச்சுன்னா சூப்பரான ஒரு குழம்பு நல்லா இருக்குன்ற ஒரு கணிப்பு. அதே மாதிரி நான் குழம்பு நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். குழம்பு ஒரு கொதி கொதிச்சிருச்சு, இன்னும் இறக்கிடலாமுங்க. எப்படி பார்த்தீங்களா? இந்த மாதிரி மீன் உடையாமல் பக்குவமாக நம்ம வைக்கணும். சரி நண்பர்களே, நம்ம village arts cooking channel பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். குழம்பு இந்த மாதிரி இந்த மெத்தடில் இப்படி வைங்க, நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.